வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி ராஸ்டோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அதாவது அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துகள் வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் எப்படி நம்மளுடைய போன பிறவி புண்ணியங்கள் வந்து இந்த பிறவியில் வந்து நம்மளுடைய கர்மாவாக செயல்பட்டு வாழ்க்கையிலோட சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் நம்மளுடைய அந்த கர்மாவே ஒளி தத்துவம் பிரகாரம் ஜோதிடத்துல வந்து எப்படி வந்து கர்மா செயல்படுகிறது நம்மளுடைய தசா புக்திகள் எப்படி நம்ம வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயிக்கிறதுங்கிறது துல்லியமா நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆனா இந்த வீடியோல பாத்தீங்கன்னா கோச்சார அடிப்படையில பார்க்க போறோம் ஏன்னா நம்ம தசா புக்திகள் பார்க்கும்பொழுது பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் வேணும் பட் கோச்சாரங்கிறது ஒரு ஒரு ராசி நீங்க எந்த ராசியில பிறந்தீங்களோ அந்த ராசியின் அடிப்படையில் இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ஆண்டு ஆண்டு ஆண்டுதோறும் மாறக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குது மாத தோறும் மாறக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குது பொறுத்து ஓரளவுக்கு ஒரு பொதுவான ஒரு முப்பது நாற்பது இருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பலன்களாக நாம பார்க்க போறோம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பத்தாம் மடத்திலேயே நீடித்திருக்கிறார் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் தரம் அது மாதிரி விஷயத்துக்கு பணம் போக்குவரத்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்லது கொடுக்கிறார் சனி ராசியே ஏழாம் இடத்துல இருந்து பார்க்கிறார் ராகு எட்டாம் இடத்திலும் கேது இரண்டாம் இடத்திலும் வந்து குரு பார்வை பெறுகிறார் சோ இது வந்து என்னன்னா கொஞ்சம் வெளிமாநிலம் வெளிநாடு மூமெண்ட் இருக்கக்கூடிய ட்ராவலிங் இருக்கக்கூடிய உலகத்துல நல்ல விஷயங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஓரளவுக்கு நல்ல மேன்மை இருக்கக்கூடிய ஒரு மா மாதமாகவும் ஒரு ஆண்டாகவும் தான் இருந்துட்டு இருக்குது ஆக்சுவலா அதே சமயத்துல சனி வந்து அஹ் ஏழாம் பார்வையாக பார்க்கிறது வந்து ராசிக்காத எப்பவுமே வந்து கொஞ்சம் ஓடிக்கொண்டு இருக்கிறது கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிறது டைட்டா இருக்கிறது நம்ம பிஸியா இருக்கிறதுங்கிற மாதிரி அமைப்பு வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடந்த ஆண்டுகளாக கடந்த மாதங்களாக கொண்டிருக்கிறது மாத கிரகங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கும் சூரியன் ஆகிய ராசி அதிபதி மகரத்துல ஆறாம் இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி பதினாலாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா மகரத்துலேருந்து இருந்து குரு பார்வை ஸோ ஒரு நல்ல விஷயம் தான் இது என்ன சொல்லுதுன்னா கொஞ்சம் ட்ராவலிங் இருக்குது கொஞ்சம் அன்ஸ்டேபிளாக நிறைய இடங்கள் போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள் ஒரு ஸ்டெபிளைஸாக போகாமல் கொஞ்சம் போக்குவரத்து வ குடுக்கல் வாங்கல் ட்ராவலிங் அது மாதிரி விஷயங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து ராசி அதிபதி கொடுக்குறார் புதனும் அங்கே இருக்கிறார் கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் கொஞ்சம் சாதுரியமாகவும் செயல்பட்டு நல்ல ஒரு லாபங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மீடியா ஐடி சாஃப்ட்வேர் இதில் எல்லாமே குரு பார்வையால் நல்ல ஒரு பெனிஃபிட்டும் நல்ல ஒரு மேன்மையும் பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது அதே சமயத்தில் செவ்வாய் என்று சொல்லப்படுகிற ராஜோகாதிபதி காதிபதி மிதினத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு ஸோ அவர் வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து அவர் ஐ பதினொன்றாம் இடத்துல இருந்து இந்த இடம் பூமி விஷயங்கள் எல்லாம் வந்து கடந்த மாதத்திலே நல்ல ஒரு பெனிஃபிட்டு நல்ல லாபங்கள் எல்லாம் பெறக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க அதே சமயத்தில் சனி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை சூரியனும் புதனும் பார்த்தீங்கன்னா மூணாவது வாரம் நாலாவது வாரம் போய் சேர்றது வந்து ஒரு மாதிரியான ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு உடல் உபாதைகளாக இருக்கட்டும் தகப்பனார் விஷயங்களா இருக்கட்டும் அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு ராசி அதிபதியாகிய சூரியனே வந்து சனியோட வந்து மாதத்தின் மூன்றாவது வாரம் சேருவது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் கொஞ்சம் அலர்டிக்காமல் இருக்கணும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கணும் கொஞ்சம் முடிவுகள் வந்து அந்த வாரம் உள்ள எடுக்காம கொஞ்சம் தள்ளி போடணும் மார்ச் மாதத்துக்கு மேல பண்ணிக்கலாங்கிற மாதிரி சில இம்பார்ட்டன்ட் முடிவுகளை தள்ளி போடக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது சுக்ரன் நீடித்து எட்டாம் இடத்துல இருந்து ராகுவோட சேர்ந்திருக்கிறது இந்த மாதிரி மறைமுக இன்கம் ஸ்டாக் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் கொடுத்த பணம் திரும்பி வர்றது கூட்டு தொழிலில் நல்லா ஜெயிக்கிறதுங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு சோ மாதத்தின் ஒரு மிடில் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் மத்தபடி வந்து ரெண்டு வாரங்கள்லாம் வந்து குரு பார்வையை பெற்று நல்லாவே வந்து டைனமிக்காக மகரத்தில் இருக்கக்கூடிய ராசி அதிபதி நல்லாவே கடுமையாக உழைத்து திட்டமிட்டு செயல்படக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க மாணவ செல்வங்களாகிய ஆகிய சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல படிப்பு கான்சென்ட்ரேஷன் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுத எழுதெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு நல்ல ஒரு கடைசி டைம்ல எழுதுறதுக்கு வந்து நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே வந்து இந்த குரு பார்வை பெற்ற புதன் வந்து கொடுக்குறாரு ஸோ நல்லாவே இருக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து சிம்ம ராசிக்கு குருவாக இருந்தாலும் சரி சனி ராகு கேது எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லாவே கிரக அமைப்பு ஆண்டு கிரகத்தின் அமைப்பும் நல்லா இருக்கிறது மாத கிரகத்தின் அமைப்புகளும் தப்பில்லை இந்த நடுவால் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மூன்றாவது வாரம் ராசி ஆகிய சூரியன் சனியோடு சேரும் பொழுது தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் அந்த டைமில் கொஞ்சம் பார்த்துக்கணுங்கிறது இம்பார்ட்டண்டான முடிவுகளை எடுக்காமல் கொஞ்சம் மைண்டு வந்து கொஞ்சம் அபரேஷன் ஆனாலும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் வர வேண்டிய அவசியம் வந்து நம்ம வந்து அஸ்தமசனி வரக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு பெரிய குரோத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற ஒரு முயற்சி எல்லாமே கொஞ்சம் கடுமையாக செய்யக்கூடிய அமைப்பு வந்து அந்த மாதம் கொடுக்குதுங்க இது பொதுவான பலனிலே தவிர இது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது உங்க லக்னம் எப்படி இருக்குது லக்னாதிபதி எப்படி இருக்கிறது இப்போ வந்து என்ன தசாபக்திகள் போது தசாபுக்திகளோட நாதன் தசநாதன் புக்திநாதன் வந்து எப்படி இருக்கிறார் கோச்சாரத்துல இந்த கோச்சார பலன்களும் தசாபுக்தி பலன்களும் சேர்த்து ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்களாகிய உங்களுடைய இதுவரை வந்த வாழ்க்கை எப்படி போச்சு ஃபியூச்சர்ல நெக்ஸ்ட் எது மாதிரி மூவமெண்ட் ஆகலாம் எந்த டைரக்ஷன்ல போகலாம் எந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணலாம் எது மாதிரி படிக்கலாம் எது மாதிரி டெசிஷன் எடுக்கலாம் எல்லா விஷயங்களும் நம்மளோட அடுத்தடுத்து வரக்கூடிய தசாபக்திகள் கோச்சாரத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது எப்படி வரைகிறது எந்த மாதிரி போனோம்னா நமக்கு பெஸ்ட் அப்படிங்கிற கிளாரிட்டி கண்டிப்பாக துல்லியமாக நம்ம பெற முடியுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் இந்த கோச்சார அமைப்பு வந்து ஒரு பொதுவான பலன்கள்ங்கிறது நீங்க கவனமா தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காண காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்